ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சாசக்தியாகிய வள்ளியும் கிரியாசக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வலம் வரும் முருகப் பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். பதினாறு பேறுகளையும் தன் பன்னிரண்டு கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். Kandha puranam ஆறு. தக்ஷகாண்டம். அதில் பதினேழு. நீலகண்டரான கதை. சிவபெருமானின் மாளிகை வாசலில் நின்று கொண்டிருந்த எல்லா தேவர்களும், மகாதேவனே, விஷாக்னியால் தகிக்கப்பட்டு வேறு கதியில்லாமல் தங்களையே சரணடைந்திருக்கும் எங்கள் அனைவரையும் நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று பெரிய குரலெடுத்து கூறினார்கள். அக்கூக்குரலை கேட்டதும் பரமசிவன் இதென்ன சப்தம் என்று பிரம்மதேவனை நோக்கி கேட்டார். விஷாக்கினியால் தகிக்கப்பட்ட தேவர்களும் அசுரர்களும் முனிவர்களும் வேறு கதியில்லாமல் தங்களை நாடி தங்கள் மாளிகை வாசலில் வந்து குழுமியிருக்கிறார்கள். அவர்களுடைய முறையீட்டு சப்தம்தான் இது. இனி எங்கள் அனைவரையும் தாங்கள்தான் பாதுகாத்து ரட்சிக்க வேண்டும் என்று பிரம்மா பதிலளித்தார். உடனே பரமசிவன் நந்தி தேவரின் மூலமாக வெளியிலிருந்தவர்களை எல்லாம் உள்ளே அழைத்து வரும்படி செய்தார். மகாதேவனும் அருகில் வந்த தேவர்களும் மற்றும் உள்ளோரும் அப்பெருமானின் முன்னிலையில் தண்டம் போல் விழுந்து நமஸ்கரித்து எழுந்தார்கள். அப்போது பார்வதி தேவி அவர்களை பார்த்து மனம் இறங்கி, நாதா, இவர்களை தாங்கள்தான் காத்தருள வேண்டும் என்று கிருபை செய்தாள். உடனே மகாதேவன் தமக்கு அருகிலிருக்கும் அதி அற்புத அழகு வாய்ந்த சுந்தரன் என்பவனை நோக்கி, நீ உடனே சென்று பாற்கடலில் இருக்கும் அந்த விஷத்தை எடுத்துக்கொண்டு இங்கே சீக்கிரமாக திரும்பி வா என்று கட்டளையிட்டார். அதன்படியே சுந்தரனும் அந்த இடத்தை நோக்கிச் சென்று விஷத்தை கையில் எடுத்துக்கொண்டு சிவபெருமானிடத்தில் திரும்பிச் சென்றான். அவனுடைய அழகான கையில் அந்த விஷக்கனி கருவண்டு போல் தோற்றமளித்தது. அதை பரமசிவனுடைய திருக்கரத்தில் சுந்தரன் கொடுத்தபோது அது அப்பெருமானுடைய கரத்தில் கஸ்தூரி பொட்டு போல் தோற்றமளித்தது. அதை கண்ட தேவர்கள் அனைவரும் அச்சத்தால் நடுநடுங்கி நின்றார்கள். அப்போது பரமசிவன் அவர்களை நோக்கி, இந்த விஷத்தை நான் சாப்பிடட்டுமா அல்லது வெகு தொலைவில் வீசி எறிந்து விடட்டுமா நீங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள், அதன்படியே செய்கிறேன் என்றார். அதை கேட்டதும் பிரம்மா, விஷ்ணு முதலான தேவர்கள், ஈஸ்வரனே, இந்த விஷத்தை தாங்கள் தொலைவில் வீசி எறிந்தால் ஒரு நொடி பொழுதிற்குள் அது எங்களிடமே திரும்பி வந்து விடுமோ என்று எங்கள் உள்ளம் அஞ்சி நடுங்குகிறது. ஏனென்றால் ஒரு நொடி பொழுதில் நாங்கள் அனைவரும் இந்த விஷத்தால் பொசுக்கப்பட்டு விட்டோம். ஆகையால் உங்களுடைய அழகு பொருந்திய திருக்கரத்திலிருக்கும் இந்த விஷத்தை பார்த்தாலே எங்களுக்கு கதி கலக்கம் உண்டாகிறது. இப்போது தங்களுக்கு எது உசிதம் என்று படுகிறதோ அதையே செய்து எங்கள் அனைவரையும் காக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். உடனே ஸ்ரீ மகாதேவன் தமக்கு அருகிலிருக்கும் பார்வதி தேவியை பார்த்த வண்ணமே அந்த விஷத்தை நாக்கினால் நக்கிச் சாப்பிட்டு விட்டார். அந்த கொடூரமான விஷம் பரமசிவனின் தொண்டைக்குள் விரைவாக வந்தபோது சகல தேவர்களும் தங்கள் கைகளை கூப்பி வணங்கியபடியே, தேவாதி தேவனே, கருணைக் கடலே, உலகங்களை ரட்சிப்பவரே, ஆனந்த வடிவினரே, இப்போது தாங்கள் தொண்டை குருதுக்குள் இருக்கும் கடுமையான விஷத்தை தாங்கள் அங்கேயே நிறுத்தி கொண்டு விடுங்கள். அதுவே தங்களுக்கு அதி அற்புதமான அலங்காரமாக திகழட்டும். இந்த கொடிய விஷம் தங்களுடைய திருக்கழுத்தை அலங்கரிப்பதால்தான் தேவ மாதர்களுடைய கழுத்தை திருமாங்கல்யங்கள் அலங்கரிக்கக்கூடும். இதையும் தவிர விஷாக்கினியால் தகிக்கப்பட்ட தேவர்களாகிய எங்களுக்கும் தாங்கள் அந்த விஷத்தை எங்கள் பொருட்டு அருந்தி எங்களை காப்பாற்றிய சம்பவமானது எப்போதும் மறந்து போகாமல் இருக்கும். கருணாநிதியே, இது முதல் தங்களை நீலகண்டர் என்று உலகம் அறியட்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். உடனே மகாதேவனும் அவர்களுடைய கோரிக்கைக்கு இணங்கி அந்த விஷத்தை தம் கழுத்துக்குள்ளேயே விளையாட்டாக நிறுத்தி கொண்டார். அதை கண்ணுற்ற தேவர்கள் அனைவரும் பலவாறாகவும் அவரை போற்றி வணங்கி துதித்தார்கள். அப்போது சிவபெருமான் அவர்களை நோக்கி, தேவர்களே, என் கட்டளைப்படி நீங்கள் அனைவரும் பாற்கடலை கடைந்து அதிலிருந்து உற்பத்தியாகும் அமிர்தத்தை அச்சமின்றி அருந்தி மகிழுங்கள் என்று கூறி அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பினார். தேவர்களும் மகிழ்ச்சியான மனதோடு பாற்கடலை அடைந்து அதை கடைந்து அதிலிருந்து உண்டான அமிர்தத்தை புசித்து மரணத்திலிருந்து விடுபட்டார்கள். ஓம் சரவண பவ.
எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வையும் வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் மற்றும் புராணங்களை கேட்க விரும்புபவர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.